ஆ நான் வீட்டில் இன்னைக்கு பரோட்டாவா?
ம் பரோட்டா இதோ.
சூப்பர். பூலாம் உருட்டணுமா? அவ்வளோதானே பரோட்டாவா?
ம் அவ்வளோதான்
நாலு அஞ்சு அஞ்சு என்ன பண்ணுவா?
அவ்வளோதான். வேற என்ன?
இவ்வளோ குருமா இது சால்னாவா?
சால்னா, குருமா இல்லை, சால்னா.
வாவ்,
சால்னா ரோ ரோட்டு கடை ஸ்டைலில் சால்னா ரெடி ஆயிடுச்சு.
பரோட்டா சால்னாக்கும் சப்பாத்தி நல்லா இருக்குல்ல குருமா?
சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் டைம் நீ சப்பாத்தி சும்மா இது புக்கும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாம்.
ம் ம்
அவ்வளோ முடிஞ்சா? இது ஒன்று தட்டா தட்டு போடா.
இப்போயா ஸ்டாப் பண்ணு,
சரி மொத்தமாக தட்டா. ஆ இரு அம்மா பரோட்டா சுட்டு
அமைதியாக இருக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரோட்டா தான் வந்து செய்கிறோம். இப்போ தான் மாவு வந்து தட்டியிருக்கேன். இது ரவுண்டு பண்ணி வச்சிட்டேன். இந்த மாதிரி இது கையிலே தட்டி போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி தவாவில் வச்சாச்சு. தவாவில் வச்சு போட்டாச்சு. இந்த மாதிரி திருப்பி விட வேண்டாம். இதே மாதிரி மாவெல்லாம் பிசைஞ்சு ஒன்றா பிசைஞ்சு பிசைஞ்சு போட்டால் பரோட்டா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இந்த மாதிரி கையில் கூட பெருசாக பண்ணிக்கலாம். பரோட்டா சுடுறேன்.
இருமா மோனா, கடையில் சொல்கிற மாதிரி இருக்குது மோனா, கடை பரோட்டா மாதிரி இருக்குது.
ம்
சூப்பர் மோனா. எப்படி மோனா ஃபஸ்ட் நாள் ட்ரை பண்ணுறேன், ஃபஸ்ட் நாளே சக்ஸஸ் ஆகிடுச்சு.
இருக்கா? ஆமாம், வரணும்ல நம்ம செஞ்சா.
ஜெயிச்சுட்டு மாறா. நமக்கு நம்ம இது மாதிரி அந்த பரோட்டா சுட்டு பண்ணுறேன். எனக்கு டெய்லியும் டெய்லியும் வராது, வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிடலாம்.
ஆமாம், பரோட்டா வந்து டெய்லிலாம் சாப்பிடக்கூடாது.
அவ்வளோ.
ஆமாம்,
மேக்ஸிமம் பரோட்டா பிடிக்காது, சும்மா ஆசை ரெண்டு சாப்பிடுவான்.
சும்மா மாலை போட்டதால் வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
அதுக்கு இல்லை மாவு ஒரு வீட்டில் இருக்குது, அதெல்லாம் வேஸ்ட் ஆகும்.
ஆமாம், பண்டையில் போட்ட மாவு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுக்காக சரி நம்ம வெஜிடேரியன்லேருந்து
மாவு வேஸ்ட் ஆகும். ம் எண்ணெய் ஊற்றுமா? ஆயில் ஊற்று, ஆயில் ஊற்று.
ரொம்ப ஆயில் வேண்டாம்.
ம் சுத்தமா அதுக்கு இது ஆகுதுல்ல. இப்போ ஒன்று எத்தனை இருக்குது?
இன்னும் வந்து நாலு இருக்குது.
நாலு இருக்கா?
மொத்தமே எட்டு தான், அதிகமாக சொல்லலை.
மொத்தம் அதான் மூணு சாப்பிட்டா போதும் எனக்கு.
சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பரோட்டா தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா, அப்புறமா வந்து சால்னா. நம்ம ரோட்டு கடை மேலே சால்னா வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சால்னா தான். வாங்க சாப்பிடலாம். என்னப்பா ரெண்டு போடவா? அம்மா தரேன்.
இது பக்கம் தான் நல்லா இருக்கும்.
அஞ்சு பீஸ் தான் ஆக்சுவலி, எட்டு பீஸ் தான் வந்தது. சரி, எட்டு பீஸ்லேருந்து அஞ்சு பீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம்.
அவன் பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம்.
ஆ
பிச்சு போட்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம பிச்சு போட்டு தான் சாப்பிடணும் போல இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குருமா அட்டகாசமாக இருக்க போகுது. உரமா ஊற்று பாப்பா.
மேலே ஊற்று.
வாங்கி வாங்கி வாங்கி
சாப்பிடுங்க. எப்படி சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வீட்டில்
first time செய்கிறோம் நாங்கள் பரோட்டா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும் சாப்பிட்டு. ம் சூப்பராக இருக்கா?
பரோட்டா கூட சால்னா சூப்பராக இருக்கு.
ம்
காரம் தரமாக இருக்குதா? இன்னும் இதுக்கு சப்பாத்தி சூப்பராக இருக்கும்.
இட்லிக்கு, இடியாப்பத்துக்குலாம் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். குருமா காமன் குருமா, காமன் குருமா.
ம் யூஸ் பண்ணி
குருமா வச்சு எல்லாரும் யூஸ் பண்ணிடலாம். தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா எல்லாம் சாப்பிடலாம்.
நல்லா இருக்கா? பாய்.